திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள குளத்துப்பாளையம் பேரூராட்சியில் பதினெட்டு வார்டுகளை உள்ளடக்கிய கவுன்சிலர்கள் கூட்டம் பேரூராட்சி தலைவர் சுதா கருப்புசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் இருபத்தி ஐந்து தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் பனிரெண்டாவது வார்டு உறுப்பினர் தனலட்சுமி மற்றும் பதினான்காவது வார்டு உறுப்பினர் கார்த்திகேயன் ஆகியோர் தங்களது பகுதிகளில் கடந்த நான்கு ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் வழங்கப்படவில்லை என கூறி தங்களது இருக்கையிலிருந்து எழுந்து தரையில் அமர்ந்தனர். குடிநீர் விநியோக குழாய்களில் பூட்டு போட்டு பொதுமக்களுக்கு தண்ணீர் தடை செய்யப்பட்டிருப்பது, தெருவிளக்குகள், சாலை வசதி போன்ற கோரிக்கைகள் அவர்கள் வலியுறுத்திய முக்கிய கோரிக்கைகளாக இருந்தன. மேலும் பணியாளர்கள் கடமைகளை சரிவர செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொண்ட இரு கவுன்சிலர்களும் அவர்களது வார்டு பொதுமக்களுடன் சேர்ந்து அலுவலகத்திற்குள் தரையில் அமர்ந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த தாராபுரம் போலீசார் inspector Vijayasarathy, sub inspector Jayakumar ஆகியோர் தலைமையிலான குழுவினர் இடைமுகலாயினர். ஆனால் பொதுமக்கள் தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்தனர். இதையடுத்து செயல் அலுவலர் நாகராஜன் மற்றும் தலைவர் சுதா கருப்புசாமி ஆகியோர் நேரில் வந்து அவர்கள் கோரிக்கைகள் மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக அரசிடம் அனுப்பப்பட்டுள்ளன என்றும் நிதி ஒதுக்கீடு கிடைத்தவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். எனினும் கவுன்சிலர்கள் பத்து நாட்களுக்குள் நடவடிக்கை இல்லையெனில் பொதுமக்களுடன் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என எச்சரிக்கை விடுத்தனர். இதைத் தொடர்ந்து போராட்டம் நிறைவடைந்தது. இந்த சம்பவம் கொளத்துப்பாளையம் பேரூராட்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
வணக்கம். நான் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த வார்டு உறுப்பினர், குளத்துப்பாளையம் பேரூராட்சியினுடைய பதினாலாவது வார்டு உறுப்பினர். நான் இப்போ வார்டு கவுன்சிலராக பொறுப்பேற்று மூன்று வருடங்களுக்கு மேல் ஆகின்றது. நமது பதினாலாவது வார்டு மட்டும் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. பதினாலாவது வார்டும் மாற்றுக் கட்சி சேர்ந்த தோழமை கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பன்னெண்டாவது வார்டைச் சேர்ந்த சகோதரி தனலட்சுமி அவர்களது வார்டும் முற்றிலுமாக எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தராமல் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இதை நாம் ஆர்ப்பாட்டமாக கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமாக பேரூராட்சியின் முன்பே நடத்தியிருந்தோம். ஆனால் எந்த பலனும் இல்லை. நாம் உயர்நீதிமன்றத்தை நாடினோம். உயர்நீதி உயர்நீதிமன்றத்தை நாடி உயர்நீதிமன்றமானது பேரூராட்சி பேரூராட்சிக்கு அவம அவமதிப்பு நோட்டீஸை அனுப்பி நீங்கள் உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும், இந்த மாதிரியாக ஒரு வார்டை புற பஞ்சாயத்து ராஜ் ரூல்ஸ் ஆக்ட் படி ஒரு வார்டு முற்றிலுமாக புறக்கணிக்கப்படுவது குற்றகரமான செயல் என்று செயல் அலுவலர் அவரிடம் டைரக்டர் சென்னை டைரக்டர் ஆபீஸிலிருந்து அவர்கள் பேசினார்கள். இவர்கள் எல்லாம் டைரக்டர் ஆபீ அலுவலகம் சென்று வந்தார்கள். ஆனால் வந் வந் வந்த பிறகு ஐந்து மன்ற கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் அந்த ஐந்து மன்ற கூட்டத்திலும் பதினாலாவது வார்டும் பன்னெண்டாவது வார்டும் எந்த ஒரு சப்ஜெக்டும் வை வைக்கப்படவில்லை. வைத்தாலும் அது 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 டெண்டர் விடுவதோ எந்த பணியை செய்து தருவதோ அது போன்ற பணிகள் எதுவும் நடக்கப் போவதில்லை. அது முற்றிலுமாக பதினாலாவது வார்டை புறக்கணிப்பது மட்டுமல்லாமல் தற்போது ஒரு செயலை பெற்று ரமேஷ் அவர்கள் செய்துள்ளார். அவர் இந்த குடிநீர் குழாய்க்கு பூட்டும் சங்கிலியும் போட்டு பூட்டி பதினாலாவது வார்டு மக்களை எல்லாம் மாபெரும் குற்றகர செயலை செய்து கேவலப்படுத்தியுள்ளார்கள்.
பதினாலாவது பதினெட்டு பதினெட்டு வார்டுகளிலும் இல்லாத அளவுக்கு பதினாலாவது வார்டுக்கு மட்டும் பூட்டும் சங்கிலியும் போட்டு குடிநீர் குழாயை பூட்ட வேண்டிய அவசியம் என்ன? ப பன்னெண்டாவது வார்டும் பதினாலாவது வார்டும் முற்றிலுமாக புறக்கணிப்படு புறக்கணிக்கப்படுவது ஏன்? அதே மாதிரி இந்த ம நம்ம பேரூராட்சிக்குட்பட்ட நம்ம நல்லாம்பாளையம் கிராம பஞ்சாயத்துக்கு எல்லையோர பகுதியான நமது ரெட்டாலவலசு அது முற்றிலுமாக பேரூராட்சிக்கு சேர்ந்த பகுதியாகும். அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது. அந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளிலிருந்து அனைவரும் பேரூராட்சியில் வரி செலுத்தி வருகிறார்கள். அந்த பகுதிக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்த பேரூராட்சி மறுக்கிறது. அது ஏன் என்று தெரியவில்லை. இப்போது இன்று மன்ற கூட்டமானது இன்று நடைபெற்றது. அந்த மன்ற கூட்டத்திலே நான் பதினாலாவது வார்டை சேர்ந்த நானும் சகோதரி பன்ன பன்னெண்டாவது வார்டை சேர்ந்த சகோதரி தனலட்சுமியும் தர்ணா போராட்டத்தில் இங்கே இருக்கும் பொதுமக்கள் தாமரை சொந்தங்களுடன் தாமரை சொந்தங்களுடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டோம். பிறகு பேச்சு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு பேச்சுவார்த்தைக்கு அழைத்து இந்த படிப்படியாக இனி இந்த மாதிரி வராமல் குடிநீர் பிரச்சனையை தீர்வு செய்து தருகிறோம், அடிப்படை வசதிகளை செய்து தருகிறோம் என்று உறுதியளித்துள்ளார்கள். இந்த அடிப்படை வசதிகள் செய்து தர தவறும் பட்சத்தில் இரண்டு வார்டில் ஆயிர ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசிக்கின்றார்கள். இதனால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கின்றன. எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்யாமல் இதுபோல் காலந்தா தாமதம் செய்து வருவதை கண்டித்து பத் மாவட்ட தலைமையிடம் கலந்து கொண்டு ஒரு நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் பத் பத்து நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், அடிப்படை வசதிகள் செய்து ஏதாவது ஏற்பாடு செய்து தரவில்லை என்றால் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.